வணக்கம், Anbudan Nigitha channel. ஒரு மேரேஜுக்காக கோயம்புத்தூர் போயிருந்தேன். அங்கிருந்து எடுத்த வீடியோ தான். ஆனால் வந்து அங்கே உள்ள பீப்புள்ஸ் அந்த யாரையும் நான் கவர் பண்ணலை, யாரையும் எடுக்கலை. சும்மா ஜஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் வந்து சும்மா எடுத்தார், இதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. சரி வந்து பார்த்தேன், இதை வீடியோவாக போடலாமே அப்படின்னு தோணுச்சு, அதனால தான் போட்டேன். மற்றபடி அதில் உள்ளவங்களை யாரையும் நான் கரெக்டாக காமிக்க மாட்டேன். இந்த ரிட்டன் கிஃப்ட்டு அவங்க கொடுத்தது தான். அந்த பேக்கில் இருந்துச்சு, அதை பிரித்து வச்சுருக்கேன். அதான் இதோ இந்த கிஃப்ட். ஸ்டேஜை விட்டு இறங்கினோடனே சிஸ்டம் வச்சுக்கிட்டு எல்லோரும் பிரிண்ட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இந்த ஃபோட்டோ எடுத்ததை அப்படியே கொடுத்தேன். லாங் கேப்புக்கு பிறகு பார்க்குறோம், இனிமேல் கரெக்டாக போடுறேன்.
வீடியோ வந்து கேக் கட் பண்ணுற இது மட்டும்தான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம பார்த்த குழந்தைகள் இப்போ கல்யாணம் ஆகி இதெல்லாம் அனுபவிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுதான் தனியாக இதை கேப்சர் பண்ணி போட்டிருக்கேன், பாருங்கள். வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து கோயம்புத்தூரில் கிரைஸ்ட் the king search, அதில் தான் கல்யாணம் மேரேஜ் நடந்தது. ரொம்ப நல்லா நடந்தது. ரொம்ப எல்லோரும் வந்திருந்தாங்க, நல்லாவே நடந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து ஒரு டார்சா ரெசார்ட்டு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் ரிசப்ஷன் வச்சுருந்தாங்க. அங்கே தான் நாங்கள் எல்லோரும் போனோம். அங்கேருந்து நாங்கள் ஒரு காரு வேனு எல்லாம் போச்சு. நாங்கள் ஒரு வேனில் போயிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து மேரேஜ் ஆன ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டே இவங்க தான் வந்து. அதனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மேரேஜ் ஆகி ஃபஸ்ட்டு வந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எப்போவுமே மறக்கவே முடியாது. அதே மாதிரி தான். அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனாலும் மேரேஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் போனோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த ரெசார்ட்டுக்கு போனோம். போகிற வழியெல்லாம் நல்லா அவுட்டரில் இருந்துச்சு. நல்லா நல்ல க்ரீனாக நல்லாவே பார்க்க நல்லா இருந்துச்சு. அந்த நல்ல அவுட்டரில் இருந்துச்சு. வேனில் அப்படியே போயிட்டு பார்த்தா அங்கே ரெசார்ட்டில் வந்து நிறைய இந்த ஃபங்க்ஷன் ஹால் இருந்துச்சு. இந்த மாதிரி சின்னது பெருசு இது மாதிரி அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது.
நான் இவங்க வந்து தனியாக இன்னொரு ஹால், இது ஒரு ஹாலு, அப்புறம் இவங்க வந்து தனியாக ஒரு ஹால் புக் பண்ணியிருந்தாங்க. அது வந்து அந்த டெக்கரேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். எல்லாருக்கும் ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும் இல்லையா, அவங்கவுங்க பசங்கள்லாம் இருக்காங்க, ஏதாவது பண்ணணும்னா இதே மாதிரி பண்ணலாம். அதுதான் அந்த ரெசார்ட்டு. இப்போ வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருந்துச்சு. இப்போ எடுத்தது வந்து இந்த ரெசார்ட் என்ட்ரன்ஸு. உள்ளே வந்து பெரிய ஹால் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பின்னாடி லானு வந்து இந்த ஹால், இந்த இது வந்து ரெசார்ட்டோட கூரை வந்து தின் ஷீட்டு, சாரி நல்ல திக் ஷீட்டில் தான் ஒயிட்டாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு. நான் ஆனால் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் பார்க்கும்போது அந்த அதுலேயே பின்னாடி டைனிங், முன்னாடி வந்து ஃபங்க்ஷன் ஹால் இருந்துச்சு. அப்புறம் வந்து அதை விட்டு வெளியில் போனால் ஒரு லானு, ஓப்பன் ஏரியா, அதில் ஒரு ஸ்டேஜ் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. அங்கே வந்து சமோசா, காஃபி, டீ, அப்புறம் வெஜ் சமோசா, சிக்கன் சமோசா ரெண்டும் கொடுத்தாங்க, எது வேணுமோ. அப்புறம் ஜூஸு எல்லாமே கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த லானில் சேர்ஸ் போட்டிருந்தாங்க. சேரில் உக்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே பொண்ணு மாப்பிள்ளை வந்து வந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு அது. பொண்ணு மாப்பிள்ளை வந்து அந்த ஸ்டேஜுக்கு மேலே ஏறி அந்த இதுக்கு போனாங்க. அது வந்து இந்த இப்போ தான் போகிறாங்க பாருங்கள் பொண்ணு மாப்பிள்ளை. நான் பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் கிளியராக காமிக்கலை, ஏன்னா அது என் ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனுங்கிறதுனால தான். நான் இந்த மற்றதெல்லாம் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டு அங்கே போய் கேக் கட் பண்ணாங்க. அதுதான் கேக் கட் பண்ணிவிட்டு எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ளம் கேக் எல்லாருக்கும் ஒன்று கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுறதுக்காக போயிட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே இந்த ஃபங்க்ஷன் ஹால்குள்ளே வந்துட்டோம். அங்கேருந்து வந்து ஃபங்க்ஷன் ஹால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெசார்ட்டு நான் அவ்வளோவா ரெசார்ட்டில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணதில்லை. அதுதான் ரெசார்ட் ரொம்பவே நல்லா இருந்து பாருங்கள். கேக் கட் பண்ணி அந்த புகையெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. வந்து நான் அந்த அளவுக்கு இதெல்லாம் இந்த மாதிரி அட்டன் பண்ணதில்லை ரெசார்ட்டில் போய்.
ஃபங்க்ஷன் ஹாலு அந்த மாதிரி தான் அட்டன் பண்ணியிருக்கேன். எனக்கும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. எல்லோரும் வந்து மேலே ஹால்குள்ளே போயிட்டோம். அந்த ஹால் வந்து பாருங்கள், இப்போ பாருங்கள், ப்ளூ கலர் ஷேடு தெரியுது. ஸ்கையோட கலர் வந்து அப்படியே இதில் தெரியுது. அதுதான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நேரில் பார்க்கும்போது இன்னும் நல்ல அழகாக இருந்துச்சு. அங்கே வந்து டிஜே வந்திருந்தார். டிஜே வந்து நல்ல எல்லாரையும் என்கேஜ் பண்ணி நல்லா இருந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளை வர கொஞ்சம் லேட்டாச்சு. அதுக்குள்ளே நல்ல டிஜே நல்ல என்டர்டெயின் பண்ணி வச்சுருந்தாரு. அப்புறம் டைனிங் வந்து இந்த பக்கம் வெஜ்ஜு, இந்த சைடு நான்வெஜ்ஜு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு வெளியில் போய் கை கழுவிட்டு அங்கே ஐஸ்கிரீம், ஜூஸு, பாயசம் இதெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் இந்த பாருங்கள், அது என்ட்ரன்ஸு. அது வழியாக வந்தோம் திரும்ப. அது வந்து இப்போ லைட் எஃபெக்டில் இன்னும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை காமிக்கிறதுக்காக தான் நான் மெயினாக இந்த வீடியோ போட்டது. அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே போகும்போது இந்த ப்ரீ வெட்டிங் ஷூட்டில் பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரும் எடுத்த ஃபோட்டோஸு அதை பெருசாக டெக்கரேட் பண்ணி ஒரு ஒரு இதுலேயும் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வந்து இந்த ஃபங்க்ஷன் இந்த இது எல்லாமே ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்களெல்லாம் பார்த்தது. இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அந்த கோயம்புத்தூர் அந்த ஊரில் நான் இது வரைக்கும் கோயம்புத்தூருக்கும் போனதில்லை. அந்த வெளியில் போனது வந்தது எல்லாமே வந்து மெமரபுள் ஒன், மறக்கவே முடியாததாக இருந்துச்சு. இன்னொரு பார்க்கலாம்.